வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 4/10/2024 வெள்ளிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். தவத்தின் வலிமையால் மனதின் விரியும் தன்மை கூடுகிறது, மன உறுதி கூடுகிறது, மனம் சலனமடையாமல் எந்த ஒரு செயலிலும் உறுதியாக நிலைத்து நிற்கிறது என்று சுவாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். தவமுறையும் அறநெறியும் பற்ற பற்ற தருக்கென்று தன்முனைப்பு அற்றுப்போகும் பலவினைகள் புதிதையெல்லாம் முன்னும் செய்த பதிவுகளும் மறைந்து மெய்ப்பொருளும் காணும். சிவநிலையை சீவநிலையை உணர்ந்து கொண்டால் சிறுமை தரும் மனமயக்க மாய ஏது எவரெனினும் இவ்வழியால் அன்றி உய்ய ஏது வழி வேறு உலகில் எண்ணிப்பாரீர் என்று சாமிஜி ஒரு கவிதையில கொடுத்திருக்காங்க. இன்னொரு கவிதையில, நீர் நிறைந்த பாண்டத்தில் காற்று ஏறாது நித்தியமாம் மெய்ப்பொருளால் நிறைந்த உள்ளம் ஊர் உலக பொருட்கவர்ச்சி உணர்ச்சி ஏதும் உள்நுழையா இப்பேறு தவத்தால் அன்றி யார் பெறுவார் யார் தருவார் அறிவேதான் மெய்ப்பொருள் என்று அறியும் பேற்றை சீர்நிலையில் மனதை வைத்து வேண்டாத பற்றை செதுக்கிக் கொண்டே இருக்கும் விழிப்பு வேண்டும் என்று சுவாமிஜி இந்த ரெண்டு கவிதையை கொடுத்திருக்கிறாங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? தவத்தின் வலிமையால் மனதின் விரியும் தன்மை கூடுகிறது, மன உறுதி கூடுகிறது, மனம் சலனமடையாமல் எந்த ஒரு செயலிலும் உறுதியாக நிலைத்து நிற்கிறது என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இறைவன் ப்ளஸ் ஆணவம் கன்மம் மாயை மனிதனாக இந்த பூமியில நாம் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் வினை பதிவோடு. மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மம் மாயை நாம் இறைவனாக மாறி நின்று வாழ முடியும். ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம் தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவில் நாம் நம்மை வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொண்டோம் என்று சொல்லி சொன்னால், அந்த வாழ்க்கையில் நாம் நம்மளை தூய்மை செய்து கொண்டு இறைநிலை இணைப்போடு நம் மனதை இணைத்து அந்த இறைநிலையினுடைய சொரூபமாக நாம் வாழ முடியும். வாழ்க்கை தத்துவம் 12 சுவாமிஜி அறிவு நிலை உயர்வு படிகள் 3 என்று சொல்லி சொல்கிறாங்க. பழக்க வழி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வேதாத்திரிய விளக்கங்களான உடல், உயிர், மனம், அறிவு இந்த நான்குக்கு உண்டான அந்த பயிற்சிகளை சிறப்பாக கற்று உணர்வு தெரிஞ்ச நாளிலிருந்து நாம் செய்து வர்றோம். அந்த குழந்தை பிராயத்தில் நமக்கு எளிய முறையிலான உடற்பயிற்சியையும் ஒழுக்க பழக்கத்துக்கான அந்த பண்பாட்டு கல்வியையும் வேதாத்திரியம் போதிக்குது. நம்ம உடல், நம்முடைய அறிவு, நம்முடைய மனம், அதே போல் நம்முடைய உயிர் சக்தி அந்த இறையின் சொரூபமாக மாறி நாம் முழுமையான வளர்ச்சி, பெண்கள் பருவமடைகிற வரையிலும் 14 வயது நிரம்ப வரலாம் ஆண்கள் இந்த நிலையில் அவங்க வாழும்போது அந்த பண்பாட்டு கல்வியோடு எளிய முறை உடற்பயிற்சியோடு அந்த உடல் தவம் என்று சொல்லக்கூடிய அந்த உடற்பயிற்சியோடு இணைந்து வாழும்போது அவர்களுடைய முழு வளர்ச்சி, அவர்களுடைய அறிவாட்சி தரம் அனைத்தும் அந்த இறையினுடைய சொரூபமாக மாறுகிறது. அதே போல அந்த பருவமடைந்த பெண்ணுக்கும் 14 வயது நிரம்பிய ஆணுக்கும் அவர்களுடைய அந்த தெய்வீக தன்மை இன்னும் மேலும் கூடுவதற்கு தியானமும் உயிர்நல பயிற்சியான காயக்கல்ப பயிற்சியும் அறிவுக்கான சிறந்த பயிற்சி தற்சோதனை பயிற்சி, எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், நான் யார் என்ற இந்த விளக்கங்களோடு நாம் வாழும்போது நாம் நம்மை இறையத்த தன்மைக்கு மாற்றிக்கொள்ளலாம். ஒரு குவளை அசுத்தமான நீர் இருக்கு. அந்த அசுத்தமான ஒரு குவளை நீரை எடுத்து ஒரு குளத்து நீரில் கொட்டிட்டு அந்த பாத்திரத்தை தூய்மை செய்து அந்த குளத்திலிருந்து நீர் மோண்டு அந்த நீரை நாம் எடுத்துட்டு வந்து பயன்படுத்துகிறோம். அதே போல் இந்த தியான வாழ்க்கையில் இறைநிலை இணைப்போடு நாம் நம்ம இணைத்து கொண்டு நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா களங்க பதிவுகளையும் தேய்த்து அழித்து இறைநிலையினுடைய சொரூபமாக, அனைத்து சக்திகளின் கடலாக இருக்கக்கூடிய இறைநிலையினுடைய சொரூபமாக நாம் மாறி நாம் அந்த இறையத்த தன்மைக்கு நம்மை நாம் மாற்றிக்கொண்டு வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கை. இதுதான் நம்ம சுவாமிஜி மனவளக்கலை பயிற்சிகள் மூலமாக ஒவ்வொரு தனி மனிதரும் பெற்று பயன்பெற வேண்டும் என்று தியான வாழ்க்கையாகவும் மௌனமும் தற்சோதனையையும் கொடுத்து சிறப்பானதொரு செயலிலும் அதே போல மனம் உறுதியிலும் நிலைத்து நிற்கக்கூடிய அந்த தெய்வீக தன்மையை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. இதை பயின்று இது ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் கடைபிடித்து நாம் முழுமை பேறு பெறணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.